Welcome to Sweetmirchi mini. நான் ராஜ்குமார் டென்னிசன். இன்னைக்கு மறுபடியும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் நம்ம பேச போகிறோம். என்னன்னா, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உங்ககிட்ட இதை சொல்லியிருப்பாங்க. நீங்கள் சோஷியல் மீடியா எல்லாத்துலேயும் இதை பார்த்துருப்பீங்க. உங்களுக்கே உங்கள் மேலே ஐயோ நம்ம life வேஸ்ட் பண்ணிட்டோமா அப்படின்னு ஃபீல் பண்ணுற அளவுக்கு இது நிறைய இடத்துல நீங்கள் கேட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. அது என்னன்னா, 25-30 வருஷமா நீங்கள் வேற யாருக்கோ வேலை செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையே வீணாக்கிட்டீங்க அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கேட்டிருப்பீங்க. சோஷியல் மீடியால நீங்கள் எங்கே பார்த்தாலும் இது சொல்கிறாங்க. யாருக்கோ வேலை செஞ்சு நீங்கள் வந்து ஒரு 30 வருஷம் வீணடிச்சிட்டீங்க. ஏன் உங்களுக்காக நீங்கள் புதுசாக ஏதாவது ஆரம்பிச்சிருந்து ஒரு 3 வருஷம் 4 வருஷம் கஷ்டப்பட்டு உங்களுதுன்னு ஒரு விஷயத்த செஞ்சிருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை வேற மாதிரி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நீங்களும் அதை கேட்டுட்டு அதை பார்த்துட்டு ஐயோ இப்படி நம்ம லைஃப்பை வீணடிச்சிட்டோமோ அப்படின்னு ஃபீல் பண்றவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அப்படி ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா உங்க life நீங்க வீணடிக்கலாம் இல்லை. இந்த 30 வருஷத்துல நீங்க என்னெல்லாம் சாதிச்சிருக்கீங்கன்னு பாருங்க. நீங்க வேலையில சேர்றீங்க, உங்களுக்கு அட்லீஸ்ட் மாசம் மாசம் இவ்வளோ காசு வரும்னு உங்களுக்கு தெரியும். அதை வச்சு நீங்க பட்ஜெட் பிளான் பண்ணுவீங்க. உங்களுடைய லைஃபுடைய பிளானிங்கை இதை பேஸ் பண்ணி தான் நீங்க எல்லாமே பண்ணியிருப்பீங்க. வேலையில சேர்ந்துருப்பீங்க, அடுத்தது கல்யாணம் ஆயிருக்கும், குழந்தைங்க பிறந்திருக்கும், ஃபேமிலி டெவலப் பண்ணியிருக்கீங்க. நீங்கள் இஎம்ஐல வாங்குறீங்களோ இல்லை முழுசா காசை கொடுத்து வாங்குறீங்களோ, ஒரு 95% ஆஃப் the people வந்து வீடு வாங்கியிருப்பாங்க, 4 வீலர் வாங்கியிருப்பாங்க, பசங்களை நல்லா படிக்க வச்சிருந்துருப்பாங்க. அந்த பசங்க படிச்சு இன்னைக்கு அந்த 30 வருஷத்துல பாத்தீங்கன்னா அவங்களே நல்லா வேலைக்கு போயிருப்பாங்க. ஸோ எவ்வளோ நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸை நீங்க வந்து பர்சனல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸும் இந்த ஒரு 25-30 இயர்ஸ்ல ஃபுல்ஃபில் பண்ணியிருப்பீங்க. ப்ளஸ் உங்களுடைய பர்சனல் குரோத் நீங்க பாத்தீங்கன்னா நீங்க செஞ்ச வேலையுடைய ஸ்கில்ஸ் எல்லாத்தையும் நீங்க நல்லா கத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க, எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணிருப்பீங்க. நீங்க உங்களுடைய <clears throat> professional லைஃப்ல நீங்க ஒரு எம்ப்ளாயியா ஜாயின் பண்ணி அதுல இருந்து நீங்க படிப்படியா உயர்ந்து பெரிய லெவல் வரைக்கும் வந்து உங்களுடைய டிபார்ட்மெண்ட்டையோ இல்ல உங்களுடைய கம்பெனியே நீங்க லீட் பண்ற அளவுக்கு நீங்க வந்து முன்னேறி இருப்பீங்க. ஸோ அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ், அவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாத்தையும் நீங்க யாருக்கோ வேலை செஞ்ச அப்படின்னு யோசிக்காதீங்க. நீங்க உங்களுக்காக ஒரு கம்பெனியோ இல்ல 2-3 கம்பெனிலயோ வேலை செஞ்சு இது எல்லாத்தையும் அச்சீவ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா இதுதான் உங்களுடைய ஃபவுண்டேஷன். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் என்னெல்லாம் நீங்க கேதர் பண்ணிருக்கீங்க, இந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸை எப்படி சக்சஸ்ஃபுல்லா ஹேண்டில் பண்றீங்க, பண்ணிட்டு இருக்கீங்க, பண்ணீங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த ஃபவுண்டேஷனை டெவலப் பண்ணதுக்கு காரணம் எதுன்னா இந்த 20-25 இயர்ஸ் இல்லைன்னா 30 இயர்ஸ் நீங்க இப்படி வேலை செஞ்சனாலதான் உங்களுக்கு இதை அச்சீவ் பண்ண முடிஞ்சுச்சு. ஸோ அதை ஃபவுண்டேஷனா எடுத்துங்க. இப்ப இந்த ஐயோ உங்க வாழ்க்கையே வீணா போயிடுச்சு, வீணடிச்சிட்டீங்களே அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இது வீணடிச்சது கிடையாது, இதுதான் ஃபவுண்டேஷன்.
இது எவ்வளோ நாள் நீங்க இந்த ஃபவுண்டேஷன் போட்டிருக்கீங்களோ ரொம்ப ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் ஆகும் அது. இந்த ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் ஆனதுக்கு அப்புறமும் சிலவங்க சொல்லுவாங்க, இனிமே நான் எனக்குன்னு என்னத்தை செய்ய முடியும், நான் நினைச்சது என்னுடைய ஐடியாஸ் இதெல்லாம் வந்து எதையுமே இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல, எனக்கு அந்த சான்ஸ் கிடைக்கல, அவ்வளவுதான் என் வாழ்க்கை இதோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு ரிட்டையர்டு மென்டாலிட்டிக்கு வராங்க இல்லையா? அதுதான் லைஃப்ல தப்பு. நீங்க என்ன பண்ணணும்னு நினைச்சீங்களோ, எப்படியெல்லாம் பண்ணணும்னு நினைச்சீங்களோ, அதை நீங்க எந்த ஏஜ்லயும் எந்த டைம்லயும் நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். அது பண்ணாம இருந்தீங்கன்னா டெஃபினட்டா நீங்க உங்க லைஃபை வீணடிக்கிறீங்கன்னு தான் அர்த்தம். இந்த ஸ்டார்ட் பண்றது போது இப்ப எதுக்கு நான் வந்து இந்த முதல்ல இந்த கதையை சொன்னேன்னா, அந்த ஃபவுண்டேஷன் டெவலப் பண்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னா, இப்ப நீங்க பாத்திருப்பீங்க நிறைய இடத்துல ஆனா என்ன பண்ணுவாங்கன்னா, அவனுக்கு ஏதாவது நடக்கணுன்றதுக்காக உங்ககிட்ட வந்து நீ வந்து இந்த வேலையில ஏன் வேலை செஞ்சிட்டு இருக்க? ஏன்னா எல்லாருக்கும் ஒரு மிட் லைஃப் கிரைசிஸ் வரும். போத் மேல் அண்ட் ஃபீமேல் நீங்க பாத்தீங்கன்னா வேலைக்கு போறவங்களாகட்டும் வேலைக்கு போகாதவங்களும் ஒரு மிட் லைஃப் கிரைசிஸ் வரும். ஐயோ நம்ம ரொட்டீனா டெய்லி இதையே செஞ்சுக்கிட்டு இருக்கோமே, நம்ம நினைச்ச அளவுக்கு நம்ம க்ரோத் இல்லையே, எஸ்பெஷலி ஃபினான்ஷியலா நம்ம க்ரோ ஆக மாட்டேன்றோமே, சம்பாதிக்கிறது எல்லாமே கரெக்டா செலவாயிருது, அந்த ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் எல்லாமே இந்த ஒரு மிட் தேர்ட்டிஸ்ல இருந்து ஆரம்பிச்சிடும். இது மிட் தேர்ட்டிஸ் டு இந்த ஏர்லி ஃபார்ட்டிஸ் லேட் ஃபார்ட்டிஸ் வரைக்கும் இது ஒரு பெரிய ஒரு இதாக தான் இருக்கும். ஒரு ரொட்டீனா நீங்க மிஷின் மாதிரியே வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அப்போ உங்களுக்கு இந்த தாட்ஸ் எல்லாம் வரும். இந்த டைம்ல யாராவது வந்து நீ ஏன்பா வேற யாருக்கோ வேலை செஞ்சுட்டு இருக்க, நீ பேசாம நீ ஏன் வந்து சுயமா தொழில் ஆரம்பிக்க கூடாது, அது இதுன்னு சொன்னாங்கன்னா உங்களுக்கு அது ரொம்ப லூக்ரேட்டிவா தெரியும். நம்ம நாளைக்கே நம்ம ரிசைன் பண்ணிட்டு நாளைக்கு இவன் சொல்ற மாதிரி ஆரம்பிச்சோம்னா நம்மளுடைய எல்லா எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் நம்ம கிட்ட இருக்குது, இதெல்லாம் இந்த கம்பெனி நம்ம கிட்ட இருந்து எடுத்துக்குது, ஆனா நமக்கு என்ன ரிட்டர்ன், வெறும் சம்பளம் மட்டும் தான் வருது, அதுவும் நமக்கு பத்த மாட்டேங்குது. இந்த மாதிரி மைண்ட்ல உங்க தாட்ஸ், அவங்களுடைய இந்த தாட்ஸ் எல்லாத்தையும் உங்ககிட்ட கொடுத்து இது ஒரு என்ன சொல்றது ஒரு பூதாகாரமா உங்க இதுக்குள்ள போய் திடீர்னு ஒன் ஃபைன் மார்னிங் நீங்க ரைட் நமக்கு எல்லாம் தெரியும், இதுக்கு இவ்வளவுதானே செலவாக போகுது, நம்ம கிட்ட இருக்கிற காசு கடனை உடனே வாங்கி எதையாவது ஒரு business ஆரம்பிச்சு நம்ம அதுல பெரிய லெவல்ல வந்துடலாம், ஏன்னா நமக்கு தான் நம்மளால தானே இந்த கம்பெனில இதெல்லாம் நடக்குது அப்படின்னு ஒரு ஃபீல்லாம் வரும் உங்களுக்கு. இதை கிரியேட் பண்ணி விடுறதுக்குன்னே நிறைய பேர் இருப்பாங்க. சொல்லுவாங்கல்ல, நல்லா தானப்பா போயிட்டு இருந்துச்சு என் வாழ்க்கை, இப்படி பண்ணிட்டேன்னு கேட்கிற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதுல ஏதாவது ஒரு ஆதாயம் இருக்கும். அதனால நீங்க வந்து சுயமா தொழில் ஆரம்பிக்க கூடாது, எதுவும் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்ல நான். பட் ஆனா இந்த ஃபவுண்டேஷன் இல்லாம தயவு செய்து எந்த ஒரு உங்க இருக்கிற வேலையெல்லாம் ரிசைன் எல்லாம் பண்ணிட்டு இமிடியேட்டா எதையாவது ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா அது நீங்க அந்த வெயிட்டிங் ப்ராசஸ் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து சொல்லுவாங்க 3 to 4 இயர்ஸ்ன்னு. இது வந்து ஒரு 10% successful ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. மற்றபடி it's a train. ஏன்னா நீங்க ஓவர் நைட்டு உங்களுக்கு மந்த்லி வந்துட்டு இருந்த சேலரி நின்றுடும். அது வந்து உங்களால ஹேண்டில் பண்ண முடியுமா என்னன்னு தெரியாது. எவ்வளவுதான் உங்ககிட்ட சேவிங்ஸ் நீங்க சேர்த்து வச்சிருந்தாலும் அது ஒரு ட்ரமாட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா நீங்க ஒரு 20-25 years you are used to it. நீங்க மந்த் எண்ட் ஆச்சுன்னா இல்ல அந்த சேலரி டேட்ல ஆட்டோமேட்டிக்கா சேலரி உங்களுக்கு கிரெடிட் ஆக போகுது. அப்போ நீங்க இப்ப நான் சொல்றதை வந்து நீங்க வந்து இப்படி எடுத்துக்கூடாது. என்ன இவரு அப்போ இந்த சுய தொழில் போவேணான்னு சொல்றாரா, இல்ல வந்து startup எல்லாம் வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்றாரா, அதெல்லாம் நான் சொல்லலைங்க.
இதுல வந்து ரெண்டு ஃபேஸ் இருக்கு. ஒன்னு வந்து உங்களுக்கு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் லைஃப்ல இல்லை, அதாவது இந்த மந்த்லி சேலரியை வச்சு நீங்க உங்க லைஃப்பை பிளான் பண்ணி உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாத்தையும் நீங்க ஃபுல்ஃபில் பண்ற ஸ்டேஜ்ல இருந்தீங்கன்னா நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும், ரொம்ப கவனமா யோசிக்கணும் ஒரு ஸ்டார்ட் அப்போ இல்லை உங்களுடைய ஒரு வெஞ்சர் நீங்க ஆரம்பிக்கிறதுக்கு. இப்போ உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் இல்லை, அந்த மாதிரி ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்லாம் உங்களுக்கு லைஃப்ல இல்லை அப்படின்னா நீங்க கண்டிப்பா அது ஒரு கரெக்டான ஃபேஸ். அந்த டைம்ல நீங்க நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலாம். அது ஒர்க் அவுட் ஆகலைன்னா கூட நீங்க வந்து உங்களுடைய ஸ்கில் செட்டை வச்சு நீங்க வேற ஏதாவது பண்ணலாம், நிறைய ட்ரை பண்ணலாம். பட் ஆனா இந்த நீங்க ஆல்ரெடி ஒரு வேலையில ஒரு 5 இயர்ஸ் போயிட்டீங்க, ஒரு 6 இயர்ஸ் இருக்கீங்க, ஒரு 10 இயர்ஸ் இருக்கீங்க, உங்களுடைய ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இதெல்லாம், மிச்ச ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இது எல்லாமே இல்லை, உங்களுடைய ஃபியூச்சர் பிளான்ஸ் உங்க ஃபேமிலிக்காகவோ இல்லை உங்களுக்காகவோ எல்லாமே நீங்க நம்ம வந்து இந்த சேலரி பேஸ்டு ரிட்டையர்மெண்ட் இதெல்லாம் வச்சு நீங்க பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்க தயவு செய்து இந்த மாதிரி ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாத்தையும் நீங்க அனலைஸ் பண்ணுங்க. ஒரு செக்லிஸ்ட் போடுங்க. இதுலெல்லாம் நமக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகுமா? இதுல ஒன்றும் பெரிய ஷேமே கிடையாது. இப்போ அதாவது நிறைய விஷயங்கள் நமக்கு பண்றதை வந்து நம்ம எப்போ வேணாலும் பண்ணலாம். இப்போ நான் இதை எதுக்கு சொல்றேன்னா, நீங்க அவசரப்படக்கூடாது. ஐயோ இப்போ நான் பண்ணலன்னா நான் எப்ப பண்ண போறேன், ஐயோ எனக்கு இவ்வளவு வயசாயிருச்சு, எனக்கு 40 வயசாயிருச்சு, இப்போ நான் பண்ணலன்னா என்னால எப்பவுமே பண்ண முடியாது, ஆனாலும் நான் நாளைக்கே ரிசைன் பண்ணிட்டு நாளன்னைக்கு புதுசா என்னுடைய ஓன் வெஞ்சர் ஆரம்பிக்கிறேன். ஓன் வெஞ்சர் ஆரம்பிக்கிறதுக்கு வயசு வரம்பே கிடையாது. அதுக்கு என்ன முக்கியமா தேவைன்னா ஒரு ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் இருக்கணும் உங்களுக்கு ஃபர்ஸ்ட். ஏன்னா நாளைக்கு நீங்க ஆரம்பிச்சு உங்க ஃபேமிலியோ இல்லை உங்களை டிபெண்டா இருக்கவங்க யாரும் இதனால கஷ்டப்படக்கூடாது, உங்களோட சேர்ந்து அவங்களும் கஷ்டப்படக்கூடாது. ஸோ அந்த ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் இருக்கா? இருந்துச்சுன்னா, ஏன்னா நாளைக்கு நீங்க ஒரு வெஞ்சர் ஆரம்பிச்சீங்கன்னா உங்க ரெஸ்பான்சிபிலிட்டி இப்போ வந்து உங்களுடைய எக்ஸிஸ்டிங் ரெஸ்பான்சிபிலிட்டி தாண்டி யாருமே ஒரு வெஞ்சர் தனியாலாம் ரன் பண்ண முடியாது. ஸோ உங்களுக்கு கீழே நிறைய பேர் வேலை செய்வாங்க, அவங்களும் உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டியே மாறிடுவாங்க. அதெல்லாம் உங்களால மீட் அவுட் பண்ண முடியுமா அப்படின்றத ஃபர்ஸ்ட் நீங்க ரொம்ப சீரியஸா அனலைஸ் பண்ணணும். அதுல தப்பே கிடையாது. டைம் எடுத்துங்க, டைம் எடுத்து அனலைஸ் பண்ணி நம்மளால இது பண்ண முடியும் அப்படின்றது வந்து நெகட்டிவ் தாட்ஸ் நிறைய வரும். பண்ண முடியாதுன்றதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்கும், பண்ண முடியுன்றதுக்கு 4-5 ரீசன்ஸ் தான் இருக்கும். பட் ஆனா இந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்லாம் அந்த ரீசன்ஸ்ல இல்லாத வரைக்கும் நீங்க எந்த ஏஜ்ல வேணாலும் நீங்க உங்களுடைய இதை ஆரம்பிங்க. நீங்க கரெக்டா எந்த ஏஜ்ல வேணாலும் நீங்க ஆரம்பிங்க. ஆனா ஆரம்பிக்கும் போது இன்னொரு ஒரு விஷயத்தை நீங்க எடுத்துங்க. ஒரே ஒரு விஷயம், நீங்க பண்ற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதுல இன்ஸ்டன்ட் success வரப்போறதே கிடையாது. இன்ஸ்டன்ட் காஃபின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இன்ஸ்டன்ட் காஃபின்னு இருந்தா எப்படி அதை நீங்க வந்து பாட்டில்ல இருந்து எடுத்து அப்படியே சாப்பிட முடியுமா? சாப்பிட முடியாது. அதையும் எடுத்து நீங்க தண்ணியில போடணும், திருப்பி அதை இது பண்ணணும், பால் ஊற்றணும், சர்க்கரை போடணும், கலக்கணும். இதெல்லாம் பண்ணா மட்டும்தான் இன்ஸ்டன்ட் காஃபின்றதே உங்களால குடிக்க முடியும். அப்படி இருக்கும்போது உங்க வெஞ்சர் நீங்க ஆரம்பிக்கும் போது அந்த வெயிட்டிங் பீரியடுக்கு ரெடியா ஆயிட்டீங்களான்றதை பாருங்க. அந்த ரெடி ஆகிறதுக்கு வேண்டிய மெச்சூரிட்டி எல்லாமே எங்கிருந்து உங்களுக்கு வரும் அப்படின்னா, இந்த 20 years, 25 years, 30 years சொல்றாங்க இல்லையா, நீ வேஸ்ட் பண்ணிட்ட அப்படின்னு கிடையாது. அந்த ஃபவுண்டேஷன்ல இருந்து தான் உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்திருக்கும், அந்த மெச்சூரிட்டி வரும். எப்படி வந்து கிரைசிஸ் ஹேண்டில் பண்ணலான்றதெல்லாம் அந்த மெச்சூரிட்டில, அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து தான் உங்களுக்கு வந்திருக்கும். அதெல்லாம் வந்து அப்புறம் நீங்க உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச வெஞ்சரை நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. கண்டிப்பா சக்சஸ்ஃபுல்லா வருவீங்க. எனக்கு இவ்வளவு வயசாயிருச்சு, வயசு வரம்பே கிடையாது. எது வீணாயிருச்சு அப்படின்னா இதெல்லாம் வீணாயிருச்சுன்னு நினைக்காதீங்க. சொல்றவங்க 1008 சொல்லுவாங்க. இவ்வளவும் ஆனதுக்கு அப்புறமும் நீங்க நம்ம ஏன் ஆரம்பிக்கணும், நமக்கு தெரிஞ்ச விஷயத்த நம்ம ஆரம்பிக்காம இருக்கலாமே, எனக்கு வயசாயிருச்சு, இந்த வயசுல ஆரம்பிக்கணுமான்னு யோசிக்கிறீங்க பாத்தீங்களா, அதுதான் உங்க லைஃபை வீணாக்கிடும். இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த செய்யறதுக்கு வயசு வரம்பே கிடையாது. ஆனா நான் சொன்ன மிச்ச ஃபேக்டர்ஸ் எல்லாத்தையும் கணக்குல எடுத்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த, அது வந்து ப்ரொஃபஷனா இருக்கட்டும், இல்லை வந்து entrepreneurship பா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அந்த ஃபேக்டர்ஸ் எல்லாம் அனலைஸ் பண்ணிட்டு ஓகேனா தாராளமா செய்யுங்க. வயசை பத்தி கவலைப்படாதீங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய விஷயங்களை அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.